வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
செம்மணி புதைகுழி A I படங்களை உருவாக்குபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
செம்மணி புதைகுழியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை A I தொழில்நுட்பத்தினூடாக மாற்றி அமைப்போருக்கும் அதனை சமூக ஊடகங்களில் பகிர்வோருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகளை வைத்து A I தொழில்நுட்ப உதவியுடன் படங்கள் உருவாக்கப்பட்டு அவை சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றது. குற்றவியல் நடவடிக்கைக்காக நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக விசாரணையில் இருப்பதனால் போலியாக உருவாக்கப்பட்ட படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்படுவதனால் அவை குற்றவியல் விசாரணைக்கு தடையை ஏற்படுத்துகின்றன. அதேவேளை பாதிக்கப்பட்டவர்களின் உருவ அடையாளங்கள் மாற்றப்பட்டு வழக்கினை பிழையாக திசை திருப்பிக் கொண்டு செல்வதற்கான உக்தியாக இதனை கையாள்கின்றனரா என்ற சந்தேகமும் ஏற்பட்டுள்ளது.
இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப அனைவரும் பாடுபட வேண்டும். ஜனாதிபதி அழைப்பு.
இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப பாடுபட வேண்டும் என்றும் அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயல்படும் திறன் இருந்தாலும் இனவாதம் மீண்டும் ஒருபோதும் தலைதூக்க அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்கு சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் சட்டங்களை பலப்படுத்த வேண்டும். இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றாக வாழும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் கூறினார். அதிகாரம் மற்றும் செல்வத்தின் முன்பாக அனைத்து நல்ல விடயங்களையும் அழித்து பாதகமான மதிப்புகளை சேர்ந்த ஒரு சமூகத்தில் மனிதாபிமான உயிரோட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதன் மூலம் ஒழுக்கமான சிறந்த சமூகமாக கட்டியெழுப்ப வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு இந்த நாட்டின் மகா சங்கத்தினர் பெரும் பங்களிப்பை செய்ய முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கல்நேவா மகாவலி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இலங்கை ராமானிய மகாபீடத்தின் எழுபத்தி நான்காவது உபசம்பதா மகோத்சவத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறினார். உடல் ரீதியாக எட்ட வேண்டிய வெற்றிகள் போன்றே ஆன்மீக ரீதியாகவும் அடைய வேண்டிய பல சாதனைகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நீண்ட காலமாக இரக்கம், கருணை மற்றும் அகிம்சையை அடிப்படையாக கொண்ட தர்மத்தை போதித்து அந்த தர்மத்தை செவிசாய்த்த ஒரு நாட்டிற்கு இன்று நேர்ந்துள்ள நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். எனவே ஒழுக்கமான மற்றும் சிறந்த சமூகத்தை உருவாக்கும் பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் தாமதமின்றி ஒன்றிணைந்து அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார்.
மேலும் சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தியதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதனூடாக அரசியல்வாதிகளின்றி வடக்கிலும் தெற்கிலும் உள்ள அப்பாவி பெற்றோர்களின் பிள்ளைகளே பலியானதாகவும் தெரிவித்தார்.
ஷானி அபேசேகராவின் நியமனத்திற்கு பொதுசன முன்னணி எதிர்ப்பு.
குற்ற விசாரணை திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவிக்கு ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டமைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார். நாட்டின் நல்லாட்சி மற்றும் சட்டம் தொடர்பில் பேசி வந்த மக்கள் விடுதலை முன்னணி போன்றதொரு கட்சி தனது ஆட்சி காலத்தில் இவ்வாறான ஓர் தீர்மானத்தை எடுத்ததன் மூலம் தனது எதிரிகளை அடக்குவதற்கு எந்த ஒரு இழிவான செயலையும் மேற்கொள்ள கட்சியின் ஆட்சியாளர்கள் ஆயத்தமாக இருப்பதனையே வெளிப்படுத்துகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியாலயத்திலும் அரசியல் மேடைகளிலும் உரையாற்றிய ஷானி அபேசேகரவை குற்ற விசாரணை பிரிவின் பிரதானியாக நியமிப்பது ஓர் பிழையான தீர்மானம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானம் நாட்டை மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும் என சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார்.
கச்சதீவை மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு.
சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாகவே கச்சத்தீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். எமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ட்ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் முப்பது சதவீதமானோர் கடற்தொழிலையே நம்பியுள்ளனர். எனவே இது அவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப் பெறுவோம் என்றெல்லாம் கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்குவேட்டை நடாத்தப்படும். இது எந்நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்றதொரு கருத்தை வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் ட்ரோலர் படகுகள் மூலம் மீன் வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றனர். இந்த நிலைமை தொடர்ந்தால் இன்னும் பதினைந்து இருபது வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். அதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டப்பூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது எனவும் தெரிவித்தார்.
எரிபொருள் தட்டுப்பாடு வரலாம் என வவுனியாவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வீடு தீப்பிடித்தது.
வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த எரிபொருள் கிடங்கில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இதனால் வீடும் தீப்பிடித்து எரிந்து வீட்டிலிருந்த அனைத்து சொத்துக்களும் எரிந்து நாசமாகியதாகவும் வவுனியா போலீசார் தெரிவித்தனர். மத்திய கிழக்கில் நடந்த போர் காரணமாக எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இருந்ததால் சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளர் வீட்டில் எரிபொருளை சேமித்து வைத்திருந்த போது தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் எரிபொருள் இருப்புகளும் தீப்பிடித்து வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமானது.
விசாரணைகளை மேற்கொண்டு வரும் வவுனியா போலீசார் வீட்டு உரிமையாளர் தவறுதலாக வீட்டில் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக சேமித்து வைத்திருந்த பெட்ரோலை கொண்டு தீயை ஏற்றி இருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். பெட்ரோல் பாட்டிலை உரிமையாளர் தூக்கி எறிந்துவிட்டு வீட்டை விட்டு ஓடிய போது தீப்பிடித்தது. இதனால் தீ மற்ற எரிபொருள் இருப்புகளுக்கும் பரவி தீ மேலும் பரவியது. இருப்பினும் அப்பகுதிவாசிகளால் வீட்டில் ஏற்பட்ட தீயை அணைக்க முடியவில்லை. இதனையடுத்து வவுனியா நகரசபை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களின் உதவியுடன் தீ அணைக்கப்பட்டது. இருப்பினும் அதற்குள் வீட்டிலிருந்த அனைத்து சொத்துக்களும் தீயில் எரிந்து நாசமாகிவிட்டன. வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒற்றை தலைவலி நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
அண்மை காலமாக ஒற்றை தலைவலி நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக இந்த நிலைமை அதிகரித்துள்ளதாக நரம்பியல் நிபுணர் வைத்தியர் காமினி பத்ரன தெரிவித்தார். ஒற்றை தலைவலியால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இளைஞர் அஜித்குமார் மரணம். மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சஸ்பெண்ட்.
விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் அஜித்குமார் தனிப்பட்ட போலீசாரின் தாக்குதலில் உயிரிழந்த வழக்கில் மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளியான அஜித்குமார் நகை திருட்டு வழக்கில் சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்பொழுது காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு நேற்றைய தினம் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மாவட்ட எஸ்பி ஆஜிஸ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். இந்த விவகாரம் தொடர்பாக தற்பொழுது மானாமதுரை துணை காவல் கண்காணிப்பாளர் டி எஸ் சண்முகசுந்தரம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த வழக்கு தொடர்பாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நடவடிக்கையை மதுரை தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா உத்தரவிட்டார். முன்னதாக காவலர்களுக்கு உத்தரவிட்ட அதிகாரி மீதான நடவடிக்கை எங்கே என உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு காட்டமாக கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை இவ்வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்க உத்தரவிட்டு சாதாரண வழக்கில் கைது செய்யப்பட்டவரை ஆயுதம் இல்லாத நிலையில் இவ்வாறு தாக்கியது ஏன் என கேள்வி எழுப்பியது.
நடுவானில் பீதியை கிளப்பிய ஏர் இந்திய விமானம், பயணிகள் அச்சம்.
ஆமதாபாத் விமான விபத்தில் இருநூற்று எழுபது பேர் உயிரிழந்த அடுத்த ஓரிரு நாளில் டெல்லியிலிருந்து வியன்னா சென்ற ஏர் இந்திய விமானம் ஒன்று நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தொள்ளாயிரம் அடி உயரத்துக்கு கீழே இறங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அதனை சமாளித்து அந்த விமானத்தை விமானிகள் பத்திரமாக ஆஸ்திரியா தலைநகர் வியன்னாவில் தரையிறக்கினர். இதுகுறித்து தகவல் அறிந்த இந்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
ஏர் இந்தியாவின் பாதுகாப்பு பிரிவு தலைவருக்கும் சம்மன் அனுப்பியதுடன் விசாரணை முடியும் வரை அந்த இரண்டு விமானிகளையும் பணியிலிருந்து விடுவிக்கவும் உத்தரவிட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஐரோப்பாவை உலுக்கும் வெப்பம், பாரிசுக்கு சிவப்பு எச்சரிக்கை.
ஐரோப்பா முழுவதும் நிலவும் வெப்பமான காலநிலை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி, போர்த்துகல் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கே வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஈஃபில் கோபுரம் மூடப்பட்டுள்ள பாரிஸ் உட்பட பதினாறு துறைகளில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெப்பநிலை அதிகரித்து வருவதால் இத்தாலியில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேற்கு துருக்கியில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக ஐம்பதனாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். போர்த்துகல் மற்றும் ஸ்பெயினின் சில பகுதிகளில் ஜூன் மாதத்தில் இந்த வாரம் அதிகபட்ச வெப்பநிலையை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கிழக்கு இங்கிலாந்தில் இன்று வெப்பநிலை முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸாக உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
டிரம்பின் வரி திருத்தச் சட்டம் நிறைவேறினால் புதிய அரசியல் கட்சியை தொடங்குவேன், எலான் மஸ்க் உறுதி.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள வரி மற்றும் செலவு திருத்தச் சட்டத்திற்கு உலக பணக்காரரான எலான் மஸ்க் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இதற்கிடையே இந்த திருத்தச் சட்டம் அமெரிக்க செனட் சபையில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து எலான் மஸ்க் தனது அதிருப்தியை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறிய போது, வரி மற்றும் செலவு மசோதா வரலாற்றில் மிகப்பெரிய கடன் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். இந்த திருத்தச் சட்டத்துக்கு வாக்களித்த ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெட்கத்தால் தலை குனிய வேண்டும். குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் இந்த பூமியில் செய்யும் கடைசி விடயம் இதுவாக இருந்தால் அடுத்த ஆண்டு தங்கள் முதன்மை தேர்தலை இழப்பார்கள். இந்த பைத்தியக்காரத்தனமான செலவு திருத்த சட்டம் நிறைவேறினால் அடுத்த நாள் புதிய கட்சி உருவாகும். மக்களுக்கு உண்மையில் ஒரு குரல் இருக்க வேண்டும் என்பதற்காக நமது நாட்டிற்கு ஜனநாயக கட்சி குடியரசுக் கட்சிக்கு மாறாக ஒரு புதிய கட்சி தேவை. அமெரிக்காவில் புதிய கட்சியை தொடங்க வேண்டிய நேரம் இதுவாகும் என தெரிவித்தார். ஏற்கனவே அமெரிக்க கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்குவேன் என்று எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.